Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தேங்காய் பொடி. இந்த தேங்காய் பொடி வந்து பலரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வந்து தேங்காய் மிளகா பொடின்னு சொல்லுவாங்க. இந்த தேங்காய் பொடி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் ரொம்ப அடிக்கடி செய்வாங்க. செய்யும்போது பார்த்திங்கன்னா இது வந்து வத்த குழம்பு சைடில் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்றும் குழம்பு குழம்பு ஒன்றும் இல்லை, ஏதோ எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க அப்படி அப்படின்னு குழந்தைங்க மட்டும் தனியாக இருப்போம் வீட்டில். அப்போ ரைஸ் மட்டும் வச்சுட்டு இந்த தேங்காய் பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புவோம். இந்த தேங்காய் பொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த பொடி எப்படி செய்யுது, அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா முத்தின தேங்காவை நல்லா பல்லு பல்லாக போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு ஏழு எட்டு மிளகாய், சிகப்பு மிளகாய். அடுத்தது பெருங்காயம் தேவையான அளவு ஒரு நாலஞ்சு கட்டி எடுத்துட்டால் போதும் நம்ம. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. இதுக்கு வந்து தேவையான பொருள் இவ்வளோதாங்க. இப்போ இந்த மிக்சியில் வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த தேங்காவை வந்து முதல்ல பொடிச்சுக்க போகிறோம். அதை பொடிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, இது வாணி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு முதல்ல வந்து கடலை பருப்பு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கடலை பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா சிவப்பாக வறுக்கணும். அது வறுத்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் தேங்காய் பல்லு பல்லாக கீறி போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்சியில் அந்த இது இருக்குல்லையா, பல்ஸ் மோடில் வச்சு ஒரு டென்னு இல்லை ஃபிஃப்டீன் அந்த மாதிரி வச்சு அதை வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி ஆக்கிட்டேன். தேங்காய் துருவல் மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காவை நல்லா செவக்க வறுக்கணுங்க. நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்தா தான் அது வந்து டேஸ்ட்டு இந்த இதுக்கு. இது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்த, அடுத்தது வந்து கருவேப்பிலை, பெருங்காயம். பெருங்காயத்தை நல்லா வாசனை வர வரலும் பொரித்து அதில் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வந்து வறுத்து செவக்க வறுத்து ஒன்றாக்கியிருக்கேன். தேங்காவை இங்கே பாருங்கள், தேங்காவை நல்லா செவக்க வறுத்துட்டுருக்கேன். வறுத்தா தான் இந்த பொடி வந்து ஒரு நாலு அஞ்சு நாளைக்காவது வெளியில் வச்சாலே தாங்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு நல்லாயிருக்கும் பொடி. அதனால் வந்து இதை வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பையும் கொஞ்சம் புளியும்.
பாருங்கள், இதில் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், உப்பு, புளி எல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு எல்லாம் போட்டு இதை அரைச்சி வச்சுருக்கேன். நான் உங்கள்கிட்ட காமிச்ச குவான்டிட்டிக்கு எனக்கு இது நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு கூட இன்னும் ரெண்டு மூடி தேங்காய் போட்டால் நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூடி தேங்காய் தான் எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து இதோட தேங்காய் வந்து மூடி அதிகமாக இருந்ததுன்னா அந்த பருப்பும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு கரண்டி ஒரு கரண்டி இதில் ஒரு கரண்டி அதில் ஒரு கரண்டி கூட வரணும் பருப்பு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. குவான்டிட்டி நான் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டுங்க இது. இதே மாதிரி எள்ளு பொடி பண்ணலாம், எள்ளு பொடி பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொள்ளு பொடி பண்ணலாம். கொலஸ்ட்ரால் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு அந்த கொள்ளு சாப்பிட்டா நல்லா உடம்பு இழைச்சி கொலஸ்ட்ரால் குறையும்னுவாங்க. கொள்ளு பொடி பண்ணலாம். இதெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரெசிபி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எள்ளு பொடி, கொள்ளு பொடியெல்லாம் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு கூட அவசரத்துக்கு நம்ம வச்சு சாதம் அதில் போட்டு கிளறி கொடுத்தோம்னா நெய் போட்டு போட்டும் செய்யலாம். சில குழந்தைகள் வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் பொடி போட்டதுனால தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா பெசரி கூட வந்து அப்பளமோ கூட வந்து அப்பளமோ ஏதாவது இதில் வந்து வச்சு நீங்கள் அனுப்பலாம். அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க இது. சின்ன வயசில் நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு வந்து பழையது சாப்பிட்டு போவோம். கல்ச்சட்டி நிறைய பழையது இருக்கும், தாளித்து கடுகு தாளித்து போடுவாங்க. போடும்போது பார்த்திங்க அப்படின்னா இது பொடி தான் தொட்டுப்போம். இந்த பொடிக்கும் அந்த பழையதுக்கும் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லாயிருக்கும் அது. எனக்கு நிறைய பேர் இருப்பாங்க வீட்டில் மெம்பர்ஸ். அதனால் காலையில் எழுந்து அவங்களால சமைக்க முடியாது. குழந்தைகளுக்கு மட்டும் பழைய சாதத்தை போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. மத்தியானம் நடந்து வருவோம் சாப்பிட்றதுக்கு, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவோம். அது வந்து இந்த ப இதை சாப்பிட்ட உடனே அந்த பழைய நினைவு எனக்கு வருது. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளோதான். இது பார்த்த உடனே எனக்கு அந்த பழைய நினைவு, அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா மணி கிராஃப்ட்னு ஒரு கடைங்க பீளமேடில், அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருந்தது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து திங்ஸுங்க, நிறைய வந்து டெக்கர் ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. அது பார்த்திங்கன்னா நடராஜர் நட நடனம் ஆடுற நடராஜர் நல்லா பெரிய பெரிய சிலை வுட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இருந்ததுங்க. பொண்ணு மாப்பிள்ளை சிலை, அந்த கொலுவில் வைக்கிற வெரைட்டி ஆஃப் பொம்மைகள்லாம் நிறைய இருந்தது. குட்டி குட்டி சின்ன சின்ன பொம்மைகள் வுட்டில் அந்த மாதிரி இருந்தது. விக்கிரகம் பிராஸ்லேயும் இருக்குது, அதே மாதிரி இதுலேயும் வெண்கலத்துலேயும் இருந்தது, இதுலேயும் பித்தளையிலையும் இருந்ததுங்க. நல்லா இருந்தது. சின்னதுலேருந்து பெரிய ஒரு ஆள் உயரத்துக்கு கூட அங்கே பொம்மை இருக்குது. நிறைய frame, photo frame, Meera frame, அடுத்தது கண்ணன், ராதை, இதெல்லாம் நிறைய நிறையாவே இருந்தது. குட்டி குட்டி விக்கிரகம், சின்ன சின்ன விக்கிரகமும் இருக்குது, பெருசும் இருக்குது. பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து கிஃப்ட் ஆரம்பிக்குதுங்க அங்கே. கீ செயினில் அழகழகாக இருக்குது. பிள்ளையார் பார்த்திங்கன்னா விதவிதமான பிள்ளையாருங்க. ஊஞ்சலில் உட்கார்ற மாதிரியும், நடனம் ஆடுற மாதிரியும், தலையில் கை வச்சு படுத்துகிட்டு இருக்க மாதிரியும் நிறைய பிள்ளையார்.
சூப்பராக இருந்தது பிள்ளையார்லாம். மயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அழகான மயில், அங்கே பார்த்துக்கிட்டே இருக்க போல இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி விக்கிரகம், கீ செயின்ஸ் நிறைய, சிவன் குட்டி குட்டி விக்கிரகம், சிவன் கீ செயின் இது எல்லாமே இருக்குங்க இங்கே. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு தடவை எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் அங்கே போக ட்ரை பண்ணுங்கள். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா பிடிக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ நல்லா இருக்குது கிஃப்ட் ஷாப்பு. புத்தா சிலை நல்லா ஒயிட் மெட்டல்லையும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குங்க. புத்தா சிலை சூப்பராக இருக்குது. நிறைய இருக்குது. கிராஃப்ட் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குங்க. மாடு கன்றுக்குட்டி அதுவும் நிறையா இருந்தது. அப்புறம் பூஜா செல்ஃபே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் வாசப்படியில் கொண்டு தொங்க விடுற அந்த தோரணம் மணியில் இருந்தது. இதுலேயும் கிளாஸ்லேயும் நிறைய தொங்க விட்டுருந்தாங்க. பிளாஸ்டிக் லீஃப்லேயும் இருந்தது. நல்லா பெருசு பெருசு யானையெல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. உட்டுலேயே பிள்ளையார், பெரிய பிள்ளையார் உட்டில் இந்த மாதிரி ஒயிட் மெட்டலில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அது குட்டி குட்டி பொம்மைகள் குழந்தைங்க விளையாட கொடுத்தோம்னா வாயிலெல்லாம் கடிக்கும்போது பார்த்திங்கன்னா உட்டு ஒன்றாகாது. உட்டும் நல்ல உட்டு, அது மாதிரி நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குங்க. அப்புறம் டைனிங் டேபிள் மேலே உப்பு அந்த இது போட்டு வச்சுக்கிற மாதிரி மிளகுத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஜாடி, சின்ன சின்ன ஜாடிகள்லாம் அழகாக இருந்தது. அப்புறம் பாக்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது உட்டில். சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே நல்லா இருந்தது. கலர் கலராக பார்க்கவே நல்லா அருமையாக இருந்தது. ஒரு தடவை எல்லோரும் போயிட்டு அங்கே இப்போ மணி கிராஃப்ட்டுக்கு போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் அதுவும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பாருங்கள், பார்த்து முடிச்சிருங்க. பீளமேடு ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட இருக்குங்க அந்த கடை, மணி கிராஃப்ட்னு பேர். போய் பாருங்கள், கண்டிப்பாக மனசுக்கு எல்லாருக்கும் நல்லா பிடிக்குங்க. இது மாதிரி கடை நான் வந்து பார்த்ததே இல்லைங்க இவ்வளோ இதோட.